Apradeep Saha இந்தியாலேயே கொஞ்சம் ஃபேமஸான யூடியூபர். இவர் கொல்கத்தாவை சேர்ந்தவர். இவர் 2017 தான் இவர் இவருடைய முதல் வீடியோவை யூடியூப் சேனல்ல போஸ்ட் பண்றாரு. இவருடைய சேனலோட பெயர் Angry Rantman. அப்ப அவருக்கு அப்ராக்சிமேட்டா 21 வயசு தான். இந்த சேனலோடைய பெயருக்கேத்த மாதிரியே இவர் இவரோட வீடியோஸ்ல கோபமா பேசுவாரு. நீங்க சில அனிமேஷன் படம்லாம் பார்த்திருக்கீங்களா? சில கார்ட்டூன் மூவிஸ்லாம் பார்த்திருக்கீங்களா? அதுல சில கேரக்டர்ஸ் கோபமா பேசிக்கிட்டே காமெடி பண்ணும். அந்த கேரக்டர் கோபமா இருக்கிறது தான் நமக்கு காமெடியாவே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வடிவேலு பார்த்திருக்கீங்களா? அதுல அவர் வர காமெடி சீன்ஸ்ல எல்லாம் பயங்கர கோபமா இருப்பாரு. ஆனா அந்த கோபம் நமக்கு சிரிப்பை உண்டாக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டெக்னிக்கை நிறைய அனிமேஷன் மூவிஸ், கார்ட்டூன்ஸ்லயும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த டெக்னிக்கை வச்சுதான், அந்த கான்செப்டை வச்சுதான் இவரும் இவருடைய சேனலை 2017 தொடங்குறாரு. இவரோட முதல் வீடியோ என்னன்னா, why I will not watch Annabelle. அதாவது அனபெல்லா மூவியை நான் ஏன் பார்க்க மாட்டேன். இந்த வீடியோல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்ரதீப் கோபமா தான் பேசுவாரு. ஆனா அந்த வீடியோட கண்டென்ட் எப்படி இருக்கும்னா, அனபெல்லா மூவிக்கு நான் சத்தியமா போக மாட்டேன்ப்பா. ஏன்னா ஏற்கனவே காஞ்சூரிங் மூவிக்கு நான் போனேன். அந்த மூவிக்கு போகும்போது எனக்கு தெரியாது அது பேய் படம்னு. சாதாரண மூவின்னு நினைச்சுதான் போனேன். ஆனா தியேட்டருக்குள்ள போன பிறகு படத்தை பார்த்து பேண்ட்லயே உச்சா போயிட்டேன். காஞ்சூரிங் மூவிக்கே இந்த நிலைமைனா அனபெல்லா மூவியை பார்த்தேன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துரும் போலன்னு சொல்லுவாரு. இதுதான் இவரோட முதல் வீடியோ. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காமெடியான விஷயத்த கோவமா பேசுறது தான் இவரோட கான்செப்டே. அதுவும் முக்கியமா ரெண்டு விஷயத்தை பத்தி அதிகமா பேசுவாரு. ஒன்னு மூவி ரிவ்யூ, ரெண்டாவது ஸ்போர்ட்ஸ். இவருக்கு இந்தியா முழுக்க நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஈவன் தமிழ் ஆடியன்ஸ் கூட, நம்ம சேனலோட ஆடியன்ஸ் கூட இவரை நீங்க பார்த்திருக்கலாம். சில பேர் ஈவன் இவரோட ஃபேன்ஸா கூட நீங்க இருந்திருக்கலாம். இவருக்கு 4.5 லட்சத்துக்கும் மேல யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு. 1 லட்சத்துக்கும் மேல இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. 500க்கும் மேல வீடியோஸ் இவர் யூடியூப் சேனல்ல போட்டிருக்காரு. மொத்தம் இது வரைக்கும் யூடியூப் சேனல்ல மட்டும் 10 கோடிக்கும் மேல உள்ள வியூஸ சேனல்ல எடுத்திருக்காரு. இவர் நார்மலாவே இவரோட யூடியூப் சேனல்ல 5ல இருந்து 10 வீடியோஸ் ஒரு மாசத்துக்கு போஸ்ட் பண்ணிடுவாரு. ஆனா கடந்த ஒரு மாசமா இவரோட சேனல்ல ஒரு வீடியோ கூட போஸ்ட் பண்ணப்படல. அதற்கான காரணம் என்னன்னா, இதை நான் சொல்லுங்க, எக்ஸ் வலைதளங்கள்ல இவரோட ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் பேசுறாங்க. அப்ரதி அவரோட முதல் வீடியோல என்ன சொன்னாரு? அனபெல்லா படத்தை பார்த்தா நான் ஹார்ட் அட்டாக்ல இறந்துருவேன்னு சொன்னாரு. அவர் முதல் வீடியோல சொன்ன மாதிரியே இன்னைக்கு 7 வருஷம் கழிச்சு அப்ரதீப் இதய நோயால இறந்துட்டாருன்னு சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொன்னல, அப்ரதீப் ரொம்ப ஃபேமஸான யூடியூபர். அவருக்கு இந்தியா ஃபுல்லா ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு. அதுவும் முக்கியமா ஸ்போர்ட்ஸ் அண்ட் மூவிஸை பத்தி தான் அவர் பேசுவார்னு. இதுல ஸ்போர்ட்ஸ் ரசிகர்கள், அதுவும் முக்கியமா ஃபுட்பால் ரசிகர்கள் அவரை பெரிய அளவுக்கு ஃபாலோ பண்றாங்க. நான் ஒழுங்கா இதை ஸ்பெல் பண்றேனான்னு எனக்கு தெரியல. நான் ஒரு ஃபுட்பால் ஸ்போர்ட்ஸ் ஃபேனும் இல்லை, அதனால தப்பா ஸ்பெல் பண்ணா மன்னிச்சிருங்க. செல்சின்னு ஒரு ஃபுட்பால் கிளப் இருக்கு. இது வெஸ்ட் லண்டன் பகுதியில் இருக்க ஒரு ஃபுட்பால் கிளப் போல. இந்த கிளப்போட பெரிய ஃபேனா இவர். ஸோ இவர் ஃபுட்பாலை பத்தி கோபமான டோன்ல காமெடியா பேசுறதுலாம் பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிருக்கு. ஈவன் இவரோட வேர்ட்ஸை வச்சு மீம்ஸ் கூட கிரியேட் பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு காலத்துல ட்ரெண்டா இருந்திருக்காரு. இப்பவும் அவருக்கு ஒரு அளவுக்கு நாமினலான வியூஸ் தான் போகுது. ரொம்ப மோசமான வியூஸ்லாம் இல்ல. முன்னாடி மில்லியன்ஸ் கணக்குல போயிட்டு இருந்திருக்கு. இப்ப அவருக்கு அப்ராக்சிமேட்டா 50,000 இருந்து 1 லட்சம் வியூஸ் வரைக்கும் அவரோட வியூஸ்லாம் போயிட்டு தான் இருக்கு. அண்ணா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மாசத்துக்கு 5ல இருந்து 10 வீடியோ அவரும் ரெகுலரா போஸ்ட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. இப்ப அவரு பெங்களூர்ல தான் ஸ்டே பண்ணிட்டு இருக்காரு போல. இந்த சூழல்ல தான் அவரோட சேனல்ல மார்ச் 8ஆம் தேதி ஒரு வீடியோ வருது. இந்த வருஷம் மார்ச் 8ஆம் தேதி தான் இந்த வீடியோ. அந்த சமயத்துல ரிலீஸ் ஆன ஷைத்தான் மூவி பத்தின ரிவ்யூ தான். இந்த வீடியோல அவரு அந்த மூவி ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்றாரு, நல்ல த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்திருக்குன்னு சொல்றாரு. இந்த வீடியோக்கு பிறகு அவரோட சேனல்ல ஒரு வீடியோ கூட போஸ்ட் ஆகவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிடுது, ஏப்ரல் 10 தேதிக்கு மேலேயே ஆயிடுது. ஆனாலும் அவரோட சேனல்ல ஒரு வீடியோ கூட போஸ்ட் பண்ணப்படல. அப்ரதீப் இவ்வளவு இர்ரெகுலரா அவரோட சேனல்ல வீடியோஸ் போஸ்ட் பண்ணதே கிடையாது. இதற்கு முன்னாடி இவ்வளவு பெரிய பிரேக்கும் எடுத்தது கிடையாது. இந்த சூழல்ல ஏப்ரல் 17ஆம் தேதி அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு போஸ்ட் வருது. அந்த போஸ்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஆழ்ந்த துக்கத்துல இருக்கோம், ஏன்னா Angry Rantman காலையில 10:18க்கு நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாரு. அவர் நேர்மையா நகைச்சுவை வச்சு மில்லியன்ஸ் ஆஃப் லைஃப்ஸ், லட்சக்கணக்கான மக்களோட வாழ்க்கையை இம்பாக்ட் பண்ணியிருக்காரு. அவரை நம்ம எல்லாரும் ரொம்பவே மிஸ் பண்ணுவோன்றதுதான் அந்த போஸ்ட். இன்ஸ்டாகிராம்ல நான் சொன்ன அந்த போஸ்ட்டை பார்த்த உடனே அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் மிரண்டு போறாங்க. இன்ஃபேக்ட் இந்த போஸ்டுக்கு பிறகு ட்விட்டர், அதாவது எக்ஸ் வலைதளத்தை பாத்தீங்கன்னா அந்த வலைதளம் ஃபுல்லா ஆங்கிரி ரேண்ட்மேனோட ஃபேன்ஸ் அவங்களோட ஃபேவரட் ஆங்கிரி ரேண்ட்மேனோட வீடியோஸை போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவரோட இறப்புக்கு இரங்கல் தெரிவிச்சாங்க, வருத்தப்பட்டாங்க. வெறும் ஃபேன்ஸ் மட்டும் வருத்தப்படலங்க, இந்தியால இருக்க பெரிய பெரிய ஃபுட்பால் கிளப்ஸ் ஆங்கிரி ரேண்ட்மேனோட இறப்புக்காக வருத்தம் தெரிவிச்சது. ISL Indian super league அவங்களோட கண்டலன்ஸை தெரிவிச்சாங்க. சரி, ஆங்கிரி ரேண்ட்மேனுக்கு என்னதான் ஆச்சு, அவர் நிஜமாவே எப்படி இறந்தாருன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா பையனுக்கு 27 வயசு தான், என்னோட சின்ன பையன், பார்க்க நல்லா ஹெல்த்தியா தான் இருக்கான். திடீர்னு பார்த்தா இறந்துட்டான்னு நியூஸ் வருது. 27 வயசு பையன், கேட்கவே பக்குன்னு இருக்கு. ஆக்சுவலா அவருக்கு ஏதோ உடல்நல சரியில்லாம போயிருக்கு. அதனால பெங்களூர்ல இருக்க நாராயண கார்டியாக் ஹாஸ்பிட்டல்ல அவர் அட்மிட் பண்ணிருக்காங்க. இங்க அவருக்கு ஹார்ட் சர்ஜரி நடந்ததா கூறப்படுது. இந்த ஹார்ட் சர்ஜரிக்கு பிறகு அபரதீப்போட உடல்நல நாளுக்கு நாள் மோசமாயிட்டே போயிட்டு இருந்திருக்கு. அதனால அவரை ஐசியூல லைஃப் சப்போர்ட் சிஸ்டத்தோட தான் வச்சிருக்காங்க. அவருக்கு மூச்சு விட வென்டிலேட்டர் வச்சிருக்காங்க. இந்த சூழல்லையும் டாக்டர்ஸ் எவ்வளவோ முயற்சித்தோம் அபரதீப்போட ஒவ்வொரு ஆர்கன்ஸும் ஃபெயில் ஆக ஆரம்பிச்சிருக்கு. சில பேர் அவரோட கிட்னியும் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இந்த சூழல்ல தான் அப்ரதீப் சாகரத்துக்கு 3 நாளைக்கு முன்னாடி அவரோட சோசியல் மீடியா ஹேண்டல்ல ஒரு போஸ்ட் வருது. இதையும் அவரோட உறவினர்கள் தான் போஸ்ட் பண்றாங்க. இந்த போஸ்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, அப்ரதீப் ரொம்ப மோசமா நோய்வாய்ப்பட்டிருக்காரு, அதனால அவரோட உடல்நிலை நல்லாகணும்ன்றதுக்காக எல்லாரும் வேண்டிக்கோங்க, ப்ரே பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு போஸ்ட் போடுறாங்க. இந்த போஸ்ட் போட்ட 3 நாள்ல Pradeep இறந்துடுறாரு. அண்ட் சினிமாவா இருந்தாலும் சரி, யூடியூபா இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமா இருந்தாலும் சரி, யார் ஃபேமஸான செலிபிரிட்டிஸ் இறந்தாலும் சரி, அவங்களோட இறப்பை வச்சு வதந்திகளை உருவாக்குறது தானே தவறான மீடியாஸோட வேலை. இந்த மாதிரி தவறான வதந்திகளை உருவாக்குறதுக்குன்னே உண்மையை சொல்லணும்னா நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, நிறைய சோசியல் மீடியா பக்கங்கள் இருக்கு, வலைதளங்கள் இருக்கு. ஈவன் எஸ்பிபி அவர்கள் இறந்த போது கூட எங்க அம்மா ஒரு வீடியோ எடுத்து, யூடியூப் சேனல் வீடியோ எடுத்து என்கிட்ட காட்டினாங்க. டேய், எஸ்பிபியோட ஆத்மா அவரை புதைச்ச இடத்துல தான்டா சுத்துதான், தினமும் அந்த இடத்துல இருந்து அவர் பாடுற சத்தம் கேக்குதான், அங்க வசிக்கிற மக்கள்லாம் பயப்படுறாங்களாம். என்னமா சொல்றேன்னு கேட்டா, டேய் யூடியூப் சேனல்லே சொல்றாங்கடா, இங்க பாடுறான்னு எங்க அம்மா ஏதோ ஒரு சேனலோட வீடியோவை காட்டுறாங்க. அதுலயும் எங்க அம்மா சொன்ன மாதிரியே தான் பேசிட்டு இருக்கான். ஆக்சுவலா இந்த ஜென்ரேஷன் நாமெல்லாம் இந்த வீடியோவை அப்படியே கடந்து போயிருவோம். ஆனா எங்க அம்மாலாம் பழைய ஜென்ரேஷன், அவங்களுக்கு யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் எப்படி யூஸ் பண்ணணும்னே தெரியாது. டேய் என்கிட்ட யூடியூப்பை வச்சு குடுறான்னு போனை கேட்பாங்க. போன்ல வச்சு கொடுத்தா ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பிடிச்ச டைட்டில்ல இருக்க வீடியோவை கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. அவ்வளவுதான் உங்களுக்கு தெரியும். இது ஒரு வதந்தி, இது ஒரு ரூமர்னே அவங்களுக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் அதெல்லாம் சும்மா வியூஸ்க்காக இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறாங்கன்னு சொன்னா கூட எங்க அம்மா அதை தான் நம்புறாங்க. நிஜமாவே எஸ்பிபியோட பேய் அங்க சுத்துதுன்னு நம்புறாங்க. சோ இந்த மாதிரி சில தவறான ரூமர்ஸை கலப்புற சில ப்ரொஃபைல்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அபரதீப் அவரோட முதல் வீடியோல சொன்னார்ல, ஆனபல்லே படம் பார்த்தனா ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருவேன்னு சொன்னார்ல, அவர் அதை காமெடிக்கு வேணா சொல்லியிருக்கலாம். இன்ஃபேக்ட் அவர் அந்த படத்தை கூட அவர் பார்த்திருக்கலாம். ஆனா அன்னைக்கு அவர் சொன்ன வாக்கே அவருக்கு இன்னைக்கு பளிச்சிருக்குன்னு சில பேர் போஸ்ட் போடுறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் கத்தி கத்தி பேசினதுனாலதான், அவ்வளவு கோபமான எமோஷன்ஸை ஃபேக் பண்ணி ஒரு கார்ட்டூன் கேரக்டர் மாதிரி கொண்டு வந்ததுனாலதான் அவரோட பிபி அதிகரிச்சு அவரோட ஹார்ட் அஃபெக்ட் பண்ணி அவர் இறந்துட்டாருன்னு சொல்றாங்க. யூஸ்வலா ஒரு படத்துக்கு சினிமாக்கு கோபமான கேரக்டர்ல நடிக்கணும்னா அது அந்த 5 நாள் ஷூட் மட்டும்தான் நடிப்பாங்க. அதற்கு பிறகு அந்த எமோஷன்ல இருந்து வெளி வந்துருவாங்க. இன்ஃபேக்ட் ஹீத் லெட்ஜரே பேட்மேன் படத்துல ஜோக்கர் கேரக்டர்ல நடிச்சவரே அந்த கேரக்டர்ல மூழ்கினதுனாலதான் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் சில பேர் ஆங்கிரி ரேண்ட் மேனை பத்தி என்ன போஸ்ட் போட்டிருக்காங்கன்னா, ஏம்பா நீ சினிமால ஒரு 5 நாள் கோபமான கேரக்டர்ல ஆக்ட் பண்ணாலே அந்த கேரக்டர் உன்னோட எமோஷன்ஸை பாதிக்கும். ஆனா நீ தொடர்ந்து 7 வருஷமா கோபமா நீ கத்தி கத்தி பேசியிருக்க, 523 வீடியோஸ் போட்டிருக்க. நீ இந்த வீடியோல காட்டுற மாதிரி நீ உண்மையான கோபமான மனுஷன்லாம் இல்ல, ஃபேக் பண்ணி தான் அந்த கோவத்தை வீடியோக்கு முன்னாடி கேமராக்கு முன்னாடி கொண்டு வர. நீ அப்படி ஒவ்வொரு வாட்டி வீடியோல உன்னோட கோவத்தை கொண்டு வரும் போதும் உன்னோட பிரெயின் உனக்கு தெரியாமே எமோட் ஆக ஆரம்பிக்கும். அதற்கேத்த மாதிரி உன்னோட இதய துடிப்பும் அதிகரி, உன்னோட பிபி இன்க்ரீஸ் ஆகும், ஷூட் அப் ஆகும். அது உன்னோட உடல் நிலையை பாதிக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீ இதை ஒரு வாட்டி 2 வாட்டி பண்ணா பரவாயில்ல, 7 வருஷமா தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்க. 523 வீடியோ நீ போட்டிருக்கீங்கன்னா எத்தனை வாட்டி அந்த வீடியோவை நீ ரீஷூட் பண்ணிருப்ப, ரீடேக் எடுத்திருப்ப. அப்ப எவ்வளவு நாள் இந்த வீடியோக்காக ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஸ்டேட்லயே இருந்திருப்ப. அதுதான் உன்னோட இதயத்தை பாதிச்சிருக்குன்னு சில பேர் சொல்றாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்லாம் தெரியாது. இந்த ப்ரொஃபைல்ஸ்லாம் அபிஷியலான ப்ரொஃபைல்ஸும் கிடையாது, இது அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸும் கிடையாது. இதை நான் உங்களுக்கு முன்னாடியே தெளிவா சொல்லிக்கிறேன். எனக்குமே ஆங்கிரி ரேண்ட்மேன் இறந்ததுல ரொம்ப ஆழ்ந்த வருத்தம் தான். ஏன்னா சில பேருக்கு அவரோட வீடியோஸ் இரிட்டேட்டிங்கா கூட இருக்கலாம். ஆனா சின்ன பையன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 27 வயசு தான் அந்த பையனுக்கு, சாகிற வயசே கிடையாது. பட் தெரியல, என்ன சொல்றதுன்னு தெரியல. அட்லீஸ்ட் இனிமேல் அவர் ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துல இருப்பாருன்னு நம்ம எல்லாரும் நம்புவோம். அவருக்கு இரங்கல் தெரிவிப்போம், கோவத்தை தவிர்ப்போம். அண்ட் கோவத்தால தான் Angry Rantman இறந்தாருன்னா நான் சொல்ல வரல, ஜென்ரலைஸா கோவத்தை தவிர்ப்போம் தான் சொல்றேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.